வணக்கம் and welcome to Suganya the Journalist. I am Suganya. Today we are talking about Vijay's political party TVK, Tamilaga Vetri Kazhagam, and விஜயோட ஸ்பீச்சை கேட்டு மற்ற அரசியல் தலைவர்களோட பதில்கள் என்னவா இருக்குன்ற பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்களோட முதல் சுற்றுப்பயணமானது திருச்சிராப்பள்ளியில தான் வந்து தொடங்கி இருந்துச்சு. ஸோ திருச்சியிலிருந்து அவங்க மரக்கடையை ரீச் பண்றதுக்கே 5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அவர் பேசிய ஒரு நிமிஷத்திலேயே வந்து மைக்கும் கட் ஆயிடுச்சு. ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அந்த உரையில பாத்தீங்கன்னா, 1956 அண்ணாதுரை அவர்கள் போட்டியிட தேர்ந்தெடுத்த இடம்தான் திருச்சி. 1974 எம்ஜிஆர் அவர்களோட முதல் மாநாடானது திருச்சியில தான் நடைபெற்றது. அப்படிப்பட்ட திருச்சியில நடைபெற்ற இந்த ஒரு மாற்றம் தான் அரசியல் வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றத விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த உரையில விஜய் அவர்கள் என்னெல்லாம் கேட்டிருந்தான்னு பாத்தீங்கன்னா, டீசல் விலையானது 3 ரூபாய்க்கு குறைக்கப்படும், மாணவர்களோட கடன் தள்ளுபடி, அரசு வேலைகள்ல பெண்களுக்கான காலி பணியிடங்களை வந்து 40% வந்து இடஒதுக்கீடுகள் கொடுக்கப்படும் என்றும் இதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. மாதம் 1000 ரூபாய் வந்து ஒரு சில பெண்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படுகிறது, இலவச பேருந்து பயணமானது கொடுக்கப்படுகிறது, அந்த திட்டம் இருந்தாலுமே பெண்களுக்கு வந்து அது ஒரு கேலி கிண்டலுமாக தான் இருக்கிறது போன்ற பல குற்றச்சாட்டுகளை வந்து அவர் சொல்லியிருந்தார். பல வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்படலன்றத ஒரு குற்றச்சாட்டையும் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். விஜய் அவர்கள் வந்து கல்வி, மின்சாரம், சுகாதாரம், பெண்களுக்கான பாதுகாப்பு மற்றும் சட்டம் ஒழுங்கு போன்ற அடிப்படையான விஷயங்கள்ல வந்து கவனம் செலுத்துவதாக வந்து உறுதியளிச்சிருக்காரு. விஜய்க்கு பதிலடியாக பல அரசியல் தலைவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனோ தங்கராஜ், பால்வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர், அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க பல திட்டங்களை சொல்லாததையும் நிறைவேற்றிருக்கிறோம், இன்னும் எங்களுக்கு 7 மாதங்கள் இருக்கு, அந்த 7 மாதங்கள்ல எல்லா திட்டங்களையும் வந்து நிறைவேற்றுவோம்ன்ற ஒரு கருத்தை அவர் வந்து கூறியிருக்காரு. விஜய் அவர்களுக்கு ரசிகர்களோட கூட்டம் அதிகமாக இருக்கிறது, ஆனா அந்த கூட்டங்கள் அனைத்தும் வாக்குகளாக மாறுமா என்பது வந்து ஒரு மிகப்பெரிய சவால் என்றும் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அமைச்சர் ஐ பெரியசாமி அவங்க சீமானுக்கும் விஜய்க்கும் தான் போட்டி, விஜயை பாக்குறதுக்கு பொழுதுபோக்கிற்காகவே மட்டும்தான் மக்கள் வந்து வராங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்கன்னா இன்னும் அதிகமாக கூட்டம் வரும்ன்றத பத்தி அவர் சொல்லியிருந்தாரு. விஜயை பார்க்க வர கூட்டம் எல்லாமே ஓட்டாக மாறாதுன்ற ஒரு கருத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விடுபட்ட எல்லா மகளிருக்குமே 1000 ரூபாயானது வழங்கப்படும் என்றதை பத்தி அவர் கூறியிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொள்கையற்ற கூட்டத்திற்கு எதுவும் தெரியாது என்ற கருத்தை வந்து கூறியிருக்காரு. கோட்பாடுகளோட மக்கள் விரும்பும் ஒரு இயக்கம் வரும்போது அதை குறை கூறுவது வந்து வழக்கம் தானே என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பதிலளிச்சிருக்காரு. 2011 வடிவேல் அவர்கள் வரும்போதும் தான் கூட்டம் வந்தது அப்படின்னு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து கூறியிருந்தாரு. விஜய் வர்றதுனால அது திமுகவோட வாக்கு வங்கி வந்து பாதிக்கப்படாதுன்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு.
நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரஜினி, அஜித், நயன்தாரா போன்றோர் வந்தாலும் விஜயை விட கூட்டம் அதிகமாகத்தான் வரும்ன்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து திருச்சியோட வளர்ச்சியை விஜய் அவர்கள் வந்து சரியாக பார்க்கல அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. திருச்சிக்காக அமைச்சர் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பல திட்டங்களை வந்து திருச்சிக்காக செஞ்சிருக்காங்கன்றதை பத்தி சொல்லியிருந்தாங்க. திருவெறும்பூர் அருகில மாதிரி பள்ளியும் ஒலிம்பிக் அகாடமி, திருப்பூர் பேருந்து நிலையம் போன்ற பல திட்டங்களை வந்து திருச்சிக்கு கொண்டு வந்திருக்கோன்றதை பத்தி சொல்லியிருந்தாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூச்சல் எழுப்புற கூட்டமாக இல்லாம கொள்கை எழுப்புற கூட்டமாக இளைஞர்கள் வந்து இருக்கணும்ன்றதை பத்தி சொல்லியிருக்காரு. திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் வந்து என்ன பேட்டி அளிச்சிருக்காருன்னா, விஜய் வந்து ஒரு நல்ல நடிகர், ஆனா விஜயோட ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போட்டா பத்தாது, மக்கள்களும் சேர்ந்து ஓட்டளிச்சால் மட்டுமே அவர் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. விஜயோட வருகையால் பாஜகவோட வாக்கு வங்கி அதிகரிக்கும், திமுகவோட வாக்கு வங்கி குறைகிறது என்று பிஜேபியில இருக்கிற நயினார் நாகேந்திரன் வந்து குறிப்பிட்டிருக்காரு. எழுதி வைத்து பேசுறவர்களுக்கும் இதயத்திலிருந்து பேசுறவர்களுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சீமான் அவர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியில இருக்கும் போது முழுமையாக 66 திட்டங்கள் மட்டுமே நிறைவேற்றியிருக்கிறது, 364 திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்று அன்புமணி ராமதாஸ் வந்து சவால் விடுத்திருக்காரு. இப்படி பல அரசியல் தலைவர்கள் அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் பாலிடிக்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து யார் வெற்றி பெறுவார்கள் என்று நீங்க நினைக்கிறீங்கன்ற பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல வந்து பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜயோட சுற்றுப்பயணமானது சனிக்கிழமைகளில் நடைபெறும் என்றும் 234 தொகுதிகளில் இல்லாம 38 மாவட்டங்கள் ரீதியாக நடைபெறும் என்றும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கூறியிருக்காரு. மாதிரியான அரசியல் ரிலேட்டடான வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோல தமிழ்நாட்டு அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சுகன்யா.